Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தெட்டு பிசெட்டு பன்னெண்டு double zero Mahindra Jeeto plus ஏழு அடி தொட்டி வண்டி வந்து கண்டெய்னரோடு இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனரு. வண்டிக்கு எஃப்சி கண்டிஷன் வந்து பன்னெண்டு மாதம் எஃப்சியும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துறோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி டிஸ்பிளேவில் தெரியறது வந்து பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டேரெக்டாக பார்ட்டிக்கிட்டே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம நேரில் வண்டி மட்டும்தான் பார்த்தோம், ரெக்கார்டு பார்க்கல. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், ஒரு முக்கால் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. கண்டெய்னரோடு இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே கூப்பிடலாம். இந்த வண்டி கண்டெய்னர் டைப்பில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து கண்டெய்னர் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டெய்னரோடையே வண்டி செட்டாக எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த ஜீட்டோ ப்ளஸ் வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு ஓனர். டிஸ்பிளேவில் தெரியறது பார்ட்டியோட நம்பர் தான். டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. பைனான்ஸ் வசதியுமே ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து, உங்களுடைய சிபில் ஸ்கோர் எல்லாமே கரெக்டாக இருந்தால் பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியை நேரில் போய் பேசுங்க, ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. நேரில் போய் ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட இன்சைடு பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் வந்து ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடுது ஓடி இருக்குது. மீட்டர் கட் ஆகுது பாருங்கள். நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. நீங்களும் நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு இருக்கிற கண்டிஷனுக்காக ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வண்டி வந்து வாங்கும்போது உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி டிஸ்பிளேவில் தெரியறது பார்ட்டியோட நம்பரை நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே போய் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனரு, ஜீட்டோ ப்ளஸ்ஸு கண்டெய்னரோடு இருக்குது. எஃப்சி ஆல்ரெடி ஒரு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு போட்டு கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய் பாருங்கள். இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஜீட்டோ ப்ளஸ் தான் கண்டெய்னர் டைப் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.